ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீத புஸ்தகத்திலே நூற்றி நாற்பத்தி நாலாவது அதிகாரத்திலே பதினோராவது வசனம். மாயை பேசுகிற வாயும் கள்ளத்தனமான வலதுகையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பகுதியில் வாசிக்கிற பொழுது சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரிடத்திலே ஒரு வேண்டுதல் செய்கிறார். யாருடைய கரங்களுக்கு விலக்கி தப்புவிக்க சொல்கிறார்? மாயை பேசுகிற மனிதருக்கு என்னை விலக்கி தப்புவியும் என்று சொல்லி கேட்கிறார். இந்த உலகத்திலே பல விதமான மாய்மாலமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர் பேசுகிற வார்த்தை எல்லாமே பொய்களாகத்தான் இருக்கும். உங்க பக்கத்திலே வந்து நின்று பார்கள், நல்லவர்களைப் போல பேசுவார்கள். ஆனால் அவருடைய இருதயம் எப்படி இருக்கும் தெரியுமா? உருவின பட்டயத்தை போல இருக்கும். உங்களை எப்பொழுது விலத்தள்ளலாம் என்கிறதை போல அவர்கள் பேசுவார்கள். உள்ளத்திலே ஒன்று வைத்திருப்பார்கள், வெளியே ஒன்று பேசுகிற ஜனங்கள். இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியில தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் தாவீது கர்த்தருடைய சமூகத்திலே கேட்கிறார், மாயை பேசுகிற வாயுடைய ஜனங்களுக்கு என்னை விலக்கி தப்புவியும் என்று சொல்லி கேட்கிறார். இரண்டாவது பாருங்க, கள்ளத்தனமான வலதுகை உடைய புத்திரருக்கு என்னை விலக்கி தப்புவியும் என்று சொல்லி கேட்கிறார். இது இரண்டாவது கூட்டத்தார். இவர்கள் பரிதானக்காரர். பரிதானத்தை வாங்கி கொண்டு தீமை செய்ய முற்படுகிற மனிதர். அந்த பரிதானம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒருவேளை அது பணமாக இருக்கலாம் அல்லது பொருளாக இருக்கலாம். இந்த உலகத்திலே அநேகர் அப்படி பணத்துக்காகவும் பொருளுக்காகவோ அல்லது உணவுக்காகவோ இச்சகம் பேசுகிற மனிதர்கள் இருக்கிறார்கள். சங்கீதக்காரன் அப்படித்தான் சொல்லுகிறார். பாருங்க, சில பேர் என்ன பண்றாங்களா தெரியுமா? அப்பத்துக்காக இச்சகம் பேசுகிற பரியாசக்காரரோட கூட உட்கார்ந்து கொண்டு என் பேரில் பற்கடிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். உண்மைதான், இந்த உலகத்திலே பல பேர் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். பல பேர் பணத்துக்காக, அவர்கள் தருகிற உணவுக்காக அல்லது அவர்கள் தருகிற பொருளுக்காக ஆசைப்பட்டு பாருங்க பலவிதமான தீமையான காரியங்களை பேசுகிறார்கள், பொய்யான மொழிகளை பேசுகிறார்கள், அருவருப்பானவைகளை பேசுகிறார்கள். அது மாத்திரமல்ல, துரோகம் செய்வதற்கும் துணிகரம் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கும் கூட இப்படிப்பட்ட பொல்லாத மனிதருடைய கரங்களுக்கு கர்த்தர் நம்மை விலக்கி தப்புவிப்பாராக. இந்த இடத்திலே தாவீது அதைத்தான் தேவ சமூகத்திலே கேட்டுக்கொண்டார். இன்றைக்கும் கூட கர்த்தரிடத்திலே இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். கர்த்தர் உங்களை எல்லா விதமான பொல்லாத மனிதருடைய கரங்களுக்கும் விலக்கி பாதுகாக்கிறதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த பகுதியில வாசிக்கிற பொழுது எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அப்பொழுது உங்களுடைய குமாரர் இளமையில் ஓங்கி வளர்கிற விருட்ச கன்றுகளைப் போலவும் எங்களுடைய குமாரத்திகள் சித்திரம் தீர்ந்து அரண்மனை மூளைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை அல்லவா? பாருங்க, அப்பொழுது எப்பொழுது இந்த பொல்லாதவனுடைய கரங்களுக்கு நம்ம விலக்கி தப்புவிக்கப்படுகிற பொழுது எங்களுடைய குமாரர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள், எங்களுடைய குமாரத்திகள் ஆசீர்வாதமாக இருப்பார்களாம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நம்முடைய பிள்ளைகளை குறித்து வேதம் இதைத்தான் காண்பித்துக் கொடுக்கிறது. பாருங்க, இளமையில் ஓங்கி வளர்கிற விருட்ச கன்றுகள். பாருங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் விருட்சம் எப்படி வளர்கிறது என்று சொல்லி. அது பாருங்க, தண்ணீர் ஊற்ற ஊற்ற அது ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே போகும், இடைவிடாமல் வளர்ந்து கொண்டே போகும். பல திசைகளிலே கிளைகளை விட்டு மேலே உயர எழும்புகிறதை நம்ம பார்க்க முடியும். அது போலத்தான் உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். விருட்சங்களைப் போல உயர எழும்புவார்கள், மேலான ஸ்தலங்களுக்கு உயர்வார்கள். அதை நீங்கள் மாத்திரமல்ல, இந்த உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களும் காணும்படி செய்வார். காருங்க, கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை உயர்த்துகிறதை மற்றவர்கள் உயர்ந்து பார்ப்பாங்க, அண்ணாந்து பார்ப்பாங்க. அதைத்தான் இந்த வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, உங்களுடைய குமாரர்களை கர்த்தர் விருட்ச கன்றுகளைப் போல உயரமாய் வளரச் செய்வார், ஆசீர்வாதமாய் வளரச் செய்வார். உங்களுடைய குமாரத்திகள் எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? சித்திரம் தீர்ந்த அரண்மனை மூளைக்கற்களைப் போலவும் இருப்பார்களாம். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. ஆம், நம்முடைய குமாரத்திகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, அரண்மனை என்று சொன்னால் என்ன நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ராஜாவுடைய அரண்மனை எப்படி பிரம்மாண்டமாக இருக்கும் என்று சொல்லி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது எவ்வளவு அழகுபடுத்தி இருப்பார்கள் என்று சொல்லி நமக்கு தெரியும். இன்றைக்கும் கூட சில அரண்மனைகளுக்கு நீங்கள் போய் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் பலவிதமான வண்ணங்களிலே அழகழகான படங்களாக வரைந்து வைத்திருப்பார்கள், வண்ணங்களை தீட்டி இருப்பார்கள். அதை பார்ப்பதற்கு மிக மிக அழகாக இருக்கிறது இன்றைக்கு நாம் அறிய முடியும். இது அந்த காலத்திலே வரைந்திருக்கக்கூடிய படங்கள் அந்த நாட்கள் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளை விசேஷமாக ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குமாரத்திகளை அழகுள்ளவர்களாக வைப்பார். அவர்களை பார்க்கிற பொழுது மற்றவர்கள் வியப்போடு பார்க்கத்தக்கதாக, ஆச்சரியமாய் பார்க்கத்தக்கதாக, பிரமிப்பாய் பார்க்கத்தக்கதாக உங்களுடைய குமாரத்திகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவனாய் கர்த்தர் இதுதான் சொன்னார். ஒன்று, உங்களுடைய குமாரர்கள் இளமையிலே ஓங்கி வளர்கிற விருட்ச கன்றுகளைப் போல இருப்பார்கள். உங்களுடைய குமாரத்திகள் எப்படி இருப்பாங்களாம்? அரண்மனையுடைய மூளைக்கற்களைப் போல, சித்திரந்திருந்த அரண்மனை மூளைக்கற்களைப் போல இருப்பார்களாம். பிரதானமான ஸ்தானத்திலே கர்த்தர் உங்கள் குமாரரையும் உங்களுடைய குமாரத்திகளையும் நிலைநிறுத்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு எங்கள் குமாரரையும் அவருடைய குமாரத்திகளையும் ஆசீர்வதிக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களை உயர்வாய் வைக்கிறீர், மேன்மையாக வைக்கிறீர், மிகுந்த ஆசீர்வாதமாக வைக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறேன். பொல்லாதவனுடைய கரங்களுக்கு எங்களை விலக்கி நீர் தப்புவிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.